பொதுமக்களே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்- இப்ப எதுக்கு தெரியுமா வந்து கூடி இருக்கோம்? நம்ம ஊருக்கு ஒரு புது தலைவரை தேர்ந்தெடுக்க போறோம்.
ஓ அப்படியா? ஐயா, அந்த பதவியை என்கிட்ட கொடுங்க.
ம் அந்த பையன் என்கிட்ட கொடுங்க.
ஓ ஓ, ஓ ஒரு போட்டியே வந்துடுச்சா? அப்பனா மூணு போட்டி வைக்கிறேன். அதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்கள தான் தலைவரா தேர்ந்தெடுக்க போறேன்.
ஐயா, எந்த போட்டியா இருந்தாலும் சொல்லுங்க, அதுல என்ன நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்.
நானும் ஜெயிச்சு காட்டுறேன்.
முதல் போட்டி என்னன்னா, பொதுமக்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும்.
நான் இப்பவே இந்த ஊர் மக்களுக்கு அறுசுவை உணவை தரப்போறேன்.
நான் இப்பவே இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு, திறமைசாலிகளுக்கு தொழில் கற்றுக் கொடுக்க போறேன்.
முதல் போட்டியை சிறப்பா முடிச்சாச்சுங்க ஐயா.
சிறப்பாக முடிச்சாச்சு. அடுத்தது என்ன போட்டின்னு சொல்லுங்க, அதையும்
இர-
அதையும் தான் பார்த்துடலாம்.
தான் பார்த்துருவோம்.
இரண்டாவது போட்டி என்னன்னா, ஊர் பொதுமக்களுக்கு பொருளாதாரத்துல உயர்த்தணும்.
நான் இப்பவே இந்த ஊர் மக்களுக்கு என்னோட சொத்தெல்லாம் எழுதி வைக்க போறேன் ஐயா.
நான் இப்பவே இந்த ஊர் மக்களுக்கு கல்வியும் கற்றுக் கொடுப்பேன், கலையும் கற்றுக் கொடுப்பேன்.
அருமை அருமை, அசத்துங்க.
எல்லாரும் போட்டியும் சிறப்பாக முடிச்சாச்சு. அடுத்தது என்ன போட்டின்னு சொல்லுங்க.
மூணாவது போட்டி என்னன்னு சொல்லுங்க.
மூணாவது போட்டி என்னன்னா, மக்களிடம் பரிவு காட்டணும்.
பாப்பா பாட்டி போ பாட்டி, எனக்கு வேற வேலையே இல்லையா? நானே பரிவு காட்டணுமா? பரிவு நீ வேற ஒண்ணு.
அச்சோ, மெதுவா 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 மெதுவா. சாப்பிட்டீங்களா?
இல்லை பாப்பா.
என்கிட்ட சாப்பிட்டு சாப்பிட்றீங்களா? ஊட்டி விடுறேன், வாங்க ஊட்டி விட்டு கை.
இந்த ஊருக்கு ஒரு புது தலைவரை தேர்ந்தெடுக்க போறோம். எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
ஊர் மக்களே, இந்த ரெண்டு பேர்த்துல யாரை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க?
எங்களுக்கு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்த இந்த மகராசி தான் சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்கணும்.
இவரா?
ஆ.
என்னம்மா சொல்லுமா?
இந்த இவங்க வந்து ஊ ஊருக்கெல்லாம் அறுசுவை விருந்து விருந்து வச்சவங்க தான் இந்த ஊருக்கு தலைவராக வரணும்.
இவரா? நான் சொல்ற கேளுங்க. மூணாவதா ஒரு போட்டி வச்சல்ல, அதுல நான் பாட்டியா நடிச்சேன். அதுல இவரு என்னை பார்க்காமலே போயிட்டாங்க. பிரித்திக்ஷா தான் என்னை பார்த்து தூக்கி விட்டு சாப்பாடு கொடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் விட்டா. அதனால பிரித்திக்ஷாவையே மு- தலைவரா தேர்ந்தெடுக்க போறேன். காரணம் என்னன்னா, ஒரு ஊரு நல்லா இருக்கணும்னா நல்ல தொழில் வேணும், கல்வி வேணும், நல்ல கலைகள், நல்ல நல்ல கலைகள் வேணும். அதோட மக்கள் மீது அன்பு இருக்கணும். அதெல்லாம் செஞ்சது நம்ம பிரித்திக்ஷா. அதனால பிரித்திக்ஷாவையே தலைவராக தேர்ந்தெடுக்க போறேன். நன்றி.